Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து சட்டுன்னு ஒரு ஈஸியாக ஒரு தக்காளி சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் தான் ஊற்றுறத பாருங்கள், ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால அப்படி கட்டியாக இருக்குது. தேவையான சமையல் எண்ணெய் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அது ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், சூடாகட்டும். சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, 10 பல்லு கூட இருக்காது, ஒரு 7-8 பல்லு தான் இருக்கும். வெங்காயம் நான் வந்து இப்போ வந்துட்டு எப்போதுமே அளவு இது 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன் அரிசி. இதில் 1.5 டம்ளர் அரிசி. வெங்காயம் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கும் போதே உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுடலாம். நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை நீங்கள் வந்துட்டு அப்படியே அரைச்சி கூட போடலாம். நான் அப்படியே கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கட்டும் கொஞ்சம். பாருங்கள், நல்லா தக்காளி வந்துட்டு இந்த பாருங்கள் குழஞ்சிருச்சு நல்லா. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் நல்லா போட்டு வதக்கிடுங்க. அதிலேயே மஞ்சத்தூள், மசாலாலாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், தனியாத்தூள். இது வந்துட்டு நான் இப்போ ஒரு ஸ்பூனு தனியாத்தூள், அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதக்குங்க. வதங்கட்டும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கிறேன். அது நல்லா வதக்கி விட்ருங்க. காரம்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதனால் காரம் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த பாருங்கள், தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும் அப்படியே. இது பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. தெரியுதா? அவ்வளோதான். கரம் மசாலா தூள் போட்டுக்கிறேன். இது ஒரு அரை ஸ்பூனு. இதையும் நல்லா கிண்டி விட்ருங்க. இப்போ அடுத்து அரிசி வந்துட்டு நான் இதால் வந்துட்டு 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் போட்டுடலாம். அரிசியை போட்டுடலாம். நல்லா அரிசியும் ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன் அரிசி. நான் 3 டம்ளர் இந்த பாருங்கள், 3 டம்ளர் வந்துட்டு தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு அரிசிக்கு தகுந்த மாதிரி, அதாவது சில அரிசி வந்துட்டு பழைய அரிசியாக இருந்தால் தண்ணி அதிகம் எடுக்கும். புது அரிசியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்ணி கொஞ்சமாக எடுக்கும். என்னோடய அரிசி வந்து இது வந்து நான் சாப்பாட்டு அரிசி, வீட்டில் உள்ள சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். இந்த அரிசிக்கு வந்துட்டு நான் கரெக்டாக 1னா 2 தான் வைப்பேன் தண்ணி. அதனால் வந்து இப்போ 1.5 டம்ளர் அரிசிக்கு நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. கொதிக்குது. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. பாருங்கள், இப்போவே வந்துட்டு நல்லா அரிசி வந்துட்டு வெந்து வந்திருக்கு. நான் வந்துட்டு கொஞ்சோண்டு ஒரு 2 சொட்டு லெமன் எலுமிச்சம்பழம் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஊற்றிக்கலாம். எனக்கு ஊற்றுனா எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக தான். உங்களுக்கு வந்து தக்காளி சாதத்தில் தக்காளியிலே புளிப்பு இருக்கும். இது பெங்களூர் தக்காளி மாதிரி இருந்துச்சு, அதனால் புளிப்பு அந்தளவுக்கு இருக்காதுன்னா நான் இப்போ வந்துட்டு இந்த லெமனை வந்துட்டு ஒரு 2-3 சொட்டு ஊற்றிருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நல்லா மூடி வச்சுட்டு நல்லா வந்துட்டு ஒரு 3 விசில் விட போகிறேன். அதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க, 3 விசில் விட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. பாருங்கள், பொல பொலன்னு இருக்குது நல்லா. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஒரு தக்காளி சாதம் ரெடி. சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சிடலாம். வச்சு அடுத்து ஒரு முட்டை. அவ்வளோதான். இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.